அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவியாக, உங்களின் தலைவியாக, நாளை எதிர்காலத்தை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை பெற்ற சிறந்த தலைவியாக, ஏழை எளிய மக்களின் எளிய மகளாக என்றென்றைக்கும் உங்களோடு நின்று கண்டிப்பாக பணியாற்றுவேன். இன்றைக்கும் ஏழை எளிய மக்களுக்காக உருவாக்கப்பட்டதுதான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். அனைத்து மக்களுக்கும் அனைத்து திட்டங்களும் முழுமையாக கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதற்காக இன்று வரை உழைத்து கொண்டிருக்கிறோம். மலைவாழ் மக்களுடைய அடிப்படை தேவையான அவர்களுடைய வாழ்வாதாரம் இன்றைக்கு மிகவும் நலிந்தும் எந்த ஒரு மேம்பாடு திட்டம் இல்லாமலும் இன்றைக்கும் அரசாங்கத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. ஆனால் அரசாங்கம் இன்றைக்கும் இந்த சமத்துவம் பேசும் திராவிட மாடல் நிராகரித்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய அனைத்து திட்டங்களும் முறைப்படுத்தி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை சரிப்படுத்த வேண்டும். முறையான வீடுகள் கட்டி கொடுத்து மின்சாரம் கொண்டு போய் சேர்த்தும் அவர்களுக்குரிய குழந்தைகளுக்கு கல்வி தகுதியை மேம்படுத்தி கொடுக்க அனைத்து இடங்களிலும் பள்ளிக்கூடங்கள் கட்டி கொடுக்க வேண்டும். முறைப்படி சாலைகள் அனைத்துமே புதிதாக அவர்களுக்கு அமைத்து கொடுக்க வேண்டும். இன்றைக்கும் வெகு தூரம் மருத்துவமனைக்காக நடந்தே சென்று மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழல் மாற்றப்பட வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் அவர்களுடைய பிரசவ காலத்தில் ஒரு கடினமான சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நிலை மாற்ற வேண்டும். அனைத்து மக்களுக்குமே சமமான திட்டங்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இதற்காக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இரவு பகல் பாராமல் உழைத்து கொண்டிருக்கிறது. அனைத்து மக்களுக்கும் அனைத்து திட்டங்களையும் முறைப்படுத்தி செயல்படுத்த வேண்டும். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைக்கும்போது மலைவாழ் மக்களுடைய அடிப்படை தேவைகள் அனைத்துமே பூர்த்தி செய்து அவர்களுக்கு உரிய அடையாள அட்டை அனைத்துமே பூர்த்தி செய்ய முடியும். அது மட்டுமில்லை, அவர்களுடைய அடிப்படை தேவைகள் அனைத்துமே முழுக்க அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் செய்து கொடுக்கும் என்பதை இங்கே திறன்பட வலியுறுத்துகிறேன். நன்றி.